Mercury viewers எல்லாருக்கும் என்னோட இனிய வணக்கங்கள். ஸோ இன்னைக்கு என் கூட யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா Advocate Priya Dharshini ma'am தான் இருக்காங்க. ஸோ ரீசெண்ட் டைம்ல யூடியூப்பை திறந்தாலே மேம் இல்லாத ஒரு வீடியோவே இல்லை. Hello ma'am.
Hi ma'am.
How can you even do that?
Bro, என் குழந்தைங்க மேல உயிரே வச்சிருக்கேன் ப்ரோ.
ஏ முட்டி போடு, முட்டி போடு, முட்டி போடுறா.
ஏன் உயிர் வச்சிருக்க? உயிர் வச்சிருந்தா இந்த மாதிரிலாம் பண்ணுவியா?
குழந்தைங்க மேல உயிர் வச்சிருந்தா சின்ன பசங்க மேல வந்து ஆசை வச்சிருப்பியா?
You think I'm going to fall for them?
குழந்தைங்க மேல உயிர், சின்ன பொண்ணுங்க மேல love.
You think I'm going to fall for that shit? What are you doing, dude? Yeah.
எந்த இன்டென்ஷன் அதுக்காக சொன்னேன் bro, please.
Dude, stop making a joke out of yourself, dude. சத்தியமா சொல்றேன், stop making a joke out of yourself.
See, the thing is that என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இதை அதான் சொன்ன, நம்ம நிறைய சொன்ன மாதிரி மேபி நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும் இந்த விஷயம். விஷ்ணு ஒரு ஒரு அப்டேட் வரும்போது நானே அதை மறந்தா கூட பீப்புள் are like எப்படின்னா அவங்கள கூப்பிடுங்க, அவங்கள கூப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். நம்ம ஒரு 2 இயர்ஸாக பேசிட்டு தான் இருக்கோம் மீடியாவில். எப்படின்னா ஒரு காமன் விஷயத்தை எடுத்து பேசுவோம், நம்ம ஹேண்டில் பண்ணுற கேசஸ் அங்கே பேசுவோம், with the like what consent of the victim அந்த மாதிரி பேசுவாங்க. யாரை பற்றியும் தெரியாமல் நம்ம போய் இஷ்டத்துக்கு அவதூறுலாம் பரப்ப முடியாது, which is again தவறான விஷயம்.
Yes.
அது வந்து ஹியூமனிட்டி பேஸ்லேயுமே அது ரொம்ப தப்பான விஷயம் தான். So I started researching that யார் அந்த விஷ்ணு ஒன்று, எப்படி இவர் இதுக்குள்ள என்ன பண்ணியிருக்காரு. Okay, what is forex scam? I mean, what is forex, what is scam actually?
Okay. Yeah.
Okay, like forex trading என்ன? இந்த ஃபாரெக்ஸ் ட்ரேடிங் எஸ் நமக்கு தெரியும், which is not legal in India. Only a registered broker can do trading in like forex, that is SEBI, Stock Exchange Board of India.
Yes.
அதில் பண்ண முடியும். அதால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு புரோக்கரால மட்டும்தான் ட்ரேடிங் பண்ண முடியும். இதெல்லாம் நான் ரிசர்ச் பண்ண ஆரம்பித்தேன். ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் I could see like evidences in that.
Okay.
இதெல்லாம் பார்த்துட்டு தான் லிட்ரலி சொல்லணும்னா I was in a thinking, I did இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் அந்த இடத்துல.
Okay.
சரிங்க, இனிமேல் ட்ரேடிங்ல யாரும் அஃபெக்ட் ஆகக்கூடாதுங்க, இந்த மாதிரிலாம் நடந்திருக்குங்கன்னு சொல்லி ஒரு 50 லட்ச ரூபா விஷ்ணுன்றவர் ஏமாத்திருக்காருங்க.
Okay.
Vishnu ஃபாரெக்ஸ்லன்னு அது ஃபாரெக்ஸ் ஸ்கேம்னு டேக் எடுத்துச்சு அந்த இடத்துல.
Okay. Yeah.
Okay, so எடுத்துச்சு. நம்ம போனோம், பேசணும். என்னாலே நம்ப முடியல அந்த விஷயம். அந்த வீடியோ அப்படி வந்தது தான் வெளில. அவ்வளோ என்கொயரிஸ், அவ்வளோ டெக்ஸ்ட், அவ்வளோ கால்ஸு. மேம் என்ன வெறும் 50 லட்சம் சாதாரணமாக சொல்லிட்டீங்க, இதை பற்றி யாராச்சும் பேச மாட்டாங்களா, இதை யாராவது வெளியில கொண்டு வர மாட்டாங்களான்னு தான் நாங்கள் இவ்வளோ நாள் அமைதியாக இருந்தோன்றது தான் மக்களோட கொஷின்ஸ், மக்களோட ஆதங்கம்.
Okay. எல்லாருமே ஆல்மோஸ்ட் லேடிஸா மேம்?
ஜாஸ்தி லேடிஸ், ஓகே, இண்டிபெண்ட்டாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க, அதாவது college going girls, Work பண்ணுறவங்க இருக்கட்டும், அதை தாண்டி சிங்கிள் பேரண்ட்.
ஓகே. ஆ ஆ. Okay. Okay.
இந்த இடத்துல நான் பணம் சொல்கிறேன் எந்த அளவுக்கு.
ஓ ஓ ஓ. ஆ.
விஷ்ணு ஒரு கட்டத்தில் என்ன சொன்னாருன்னா, நீங்கள் உங்கள் பணமாக கொடுத்துருக்கீங்க, கடன் வாங்கி தானே கொடுத்தீங்கன்னு கேட்டாரு. அன்னைக்கு கொடுக்கும் போது கேட்கலையா, கடன் வாங்கி கொடுத்தாங்களா என்ன ஏதுன்னு.
கொடுத்தீங்களா இல்லையா?
ஓகே, C ஒரு பக்கம் மக்களையும் நம்ம இங்கே சொல்லணுங்க, to be frank.
Okay.
Okay okay, why because இன்னைக்கு அவ்வளோ காலையிலேருந்து நைட் வரைக்கும் வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி உழைக்கிறவங்களுக்கே 5,000 20,000 ரூபா சம்பளம் கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு.
Yes yes.
சில பேர் இதில் கல்யாணத்துக்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. ஸோ மக்களும் இந்த பக்கம் வந்து கொஞ்சம் பேராசையில, அதான் சொன்னாங்களே ஆசையை தூண்டணுன்ற மாதிரி சதுரங்க வேட்டை மூவி தான்.
Okay.
Okay, யா, ஈஸியாக ரிலேட் பண்ண முடியுன்றதுக்காக நான் சொல்றேன்.
Yeah yeah yeah. Yeah, I get it.
ஓகே, அந்த மாதிரி வந்தோடனே நம்ம அதை கொண்டு வந்தோடனே அவ்வளோ கால்ஸ் எனக்கு அந்த இடத்துல வந்து விக்டிமோட ஒரு ஒரு அழுகைகள் ஒரு விஷயம்லாம் பார்க்கும்போது I was like சரி ஓகே நம்மளை அப்ரோச் பண்ணிட்டாங்க அந்த இடத்துல, we have to stand for them அப்படிங்கிறத நான் டிசைட் பண்ண ஒரு விஷயம் அந்த இடத்துல.
Yes. ம் ம் yeah. ம் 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 ம்
ஓகே, பாதிக்கப்பட்டவங்க வர்சஸ் விஷ்ணுன்னு மட்டும்தான் நான் பார்ப்பேன்.
எஸ், victim.
ஆனால் விஷ்ணு மட்டும்தான் இந்த விஷ்ணு வர்சஸ் பிரியதர்ஷினின்னு பார்க்குறாரு. நான் என்ன சொல்றேன், இந்த இடத்துல கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டு போங்க. பாதிக்கப்பட்ட விக்டிம் வச்சுட்டே நான் கேட்குறேன் அந்த இடத்துல.
Okay
okay, சரி இந்த விஷயம் அதான் அப்படியே ஸ்கேம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, ஒரு பக்கம் அந்த விஷயமும் இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே கமெண்ட்ல கேட்டுட்டு இருந்தாங்க, எங்க விஷ்ணு ஒண்ணுமே பண்ண முடியாதா, கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஆச்சு, எதுவுமே பண்ண முடியாதா, அரெஸ்ட் பண்ண முடியாதா, எஃப்ஐஆர் விழலையான்னு. எஸ், இல்லை, பெங்களூர்ல அதுவுமே ரெடிட்ல இருக்கு பாருங்க, பெங்களூர்ல எஃப்ஐஆர் போடப்பட்டாச்சு on Vishnu, Ashmitha and then on Preethi.
okay okay.
Okay, அது என்ன ரீசனுக்காகன்னு எனக்கு தெரியாது அந்த இடத்துல.
அஷ்மிதாவும் இதுல இருக்கு. Okay okay
okay, so அவங்க மேலேயும் எஃப்ஐஆர் போடப்பட்டாச்சு அந்த இடத்துல. போடப்பட்டு அவங்க ஆன்டிசிபேட்டரி பெயிலுக்கும் மூவ் பண்ணிட்டு இருக்காங்க ஒரு பக்கம்.
okay
சரியா, ஏன்னா அவங்கள என்கொயரிக்கு சம்மன் நினச்சி கூப்பிடும் போது இந்த விஷயம் நடந்துட்டு இருக்கு.
okay
நம்ம இங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்ஸும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, அதுக்கப்புறம் செக் பவுன்ஸ் கேசஸும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்படியே அந்த பக்கம் when it comes to this girl விஷயம்னா இன்னொரு விஷயம், அப்போத்துலேருந்து எங்கிட்ட கேர்ள்ஸ் சொன்ன விஷயம், நிறைய விமன் சொன்ன விஷயம் என்னவா இருந்ததுன்னா, மேம் விஷ்ணு வந்து பொண்ணுங்க விஷயத்துலயும் கேவலம் தான்.
okay
okay அப்படின்னு சொல்லும்போது நான் சத்தியமா சொல்றேங்க, அதை நான் நம்பலைங்க. அப்போ எல்லாருமே என்ன சொன்னாங்க, மேம் அந்த சாட் டெலீட் ஆயிடுச்சு, அவரோட பேசக்கூடியவர், நானும் கேள்விப்பட்டேன் அப்படின்னும் போது it was by like words மட்டும் தான் இருந்தது, Nothing, நான் கண்ணால் எதுவுமே பார்க்கல.
okay okay okay.
நான் அப்பயும் அதான் சொன்னல, ஒருத்தவங்க மேலே தேவையில்லாம கிடைச்சிட்டாங்கன்றதுக்காக பழி போட முடியாது.
We can't do it.
Okay, So அந்த இடத்துல அதனால அதை நான் பண்ணல.
Yeah.
பட் இந்த விஷயம் 16th I think was the first video in Nitto Organics stating that என்னோட அக்கௌண்ட் ஹேக் செய்யப்பட்டுருச்சு, என்னோட ஃபோன் தொலைஞ்சு போச்சு, யாராவது என்னோட ஐடியிலேருந்தோ டிஎம் எதாவது வந்தால் நம்பாதீங்க, அது நான் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வாஸ் the thing.
ம் ம் ம்
அதை தாண்டி இந்த விஷயம் எடுக்குது. அதில் அவர் அதான் வீடியோவில் சொல்றாரு, ப்ரெஸ் மீட் வருவோம், 23rd versus press meet complaint கொடுத்துட்டு அங்கே அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, இந்த குரூப் ஏன் இவ்வளோ நாளாக கம்ப்ளைண்ட் கொடுக்க வெளில வரல அப்படின்னு கேட்டார் இல்லையா.
ம் ம்
நான் தான் இங்கே ரியல்லாக அஃபெக்ட் ஆனேன், 1.5 கோடி ரூபா கேட்டு என்ன மிரட்டினாங்க, நான் உயிர் பயத்துல தான் அப்படி பேசிட்டேன், நான் அங்கேருந்து தப்பிச்சு வந்துட்டேன் அப்படிலாம் சொன்னார்ல.
ம் யா. ஆனா அந்த வீடியோல ரொம்ப ஹாப்பியா அவர் வீட்டுக்குள்ள போவாரு, திருப்பி வருவாரு, அந்த இதெல்லாம் இருக்கும்.
ம்
அது யாருமே ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லா பண்ண மாதிரி அந்த வீடியோ இருக்காது.
ஓகே, ஸோ அப்படி இருக்கும்போது அந்த விஷயம் இருக்கு இல்லையா.
யா
ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கு அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கணும். எங்கிட்டயும் ஒரு வீடியோ இருக்கு, எவிடன்ஸ் இருக்குன்ற எல்லாம் செகண்டரி என்கொயரி ஸ்டேஜ். ஓகே, காமனாக விஷ்ணு இந்த குரூப்பை பார்த்து கேட்ட கேள்வியை ஒரு காமன் இன்டர்பிரேட்டேஷன் பாயிண்ட்ல நான் இங்கே கேட்குறேன்.
யா
விஷ்ணு 15ஆம் தேதி இந்த வீடியோ எடுத்தாங்கல்ல, 23ஆம் தேதி வரைக்கும் என்ன பண்ணீங்க?
எஸ். ஆல்மோஸ்ட் ஒரு நடுவில் 8 நாள் இருக்கு.
7 நாள் வச்சுக்கோங்க, ஃபுல்லி 7 டேஸ் என்ன பண்ணீங்க?
7 நாள். ஓகே. ஆ
உங்களுக்கு உயிர் பயம் இருக்குல்ல, த்ரெட்டனிங் இருக்குல்ல, அங்கேருந்து நீங்க உயிருக்கு பயந்து தானே ஓடி வந்தீங்க.
இருக்குல்ல. ஆ, த்ரெட்னிங் கொடுத்துருக்காங்களா?
உங்க காலை கட்டி கடல்ல தூக்கி போட்டுருவேன்னு சொன்னாங்களா, ரவுடிஸை வச்சு மிரட்டினாங்கன்னு சொல்லியிருக்கீங்களா? அப்ப அந்த குரூப் வெளில வரல கம்ப்ளைண்ட் கொடுக்க.
ம்
நீங்க என்ன பண்ணிருக்கணும்? இம்மீடியட்டா அந்த வீட்டை விட்டு நேரா போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்கணுமா? உங்களை யாரும் கையை பிடிச்சி இழுக்கலையே போலீஸ் ஸ்டேஷன் போவேணான்னு.
ம் ம் ம்
சரி விட்டுருங்க, அதெல்லாம் எதுவுமே வேண்டாம். வீட்டை விட்டு இறங்கி வந்தீங்களா?
ம்
உங்க ஃபோனை வாங்கி வச்சுட்டாங்க, ஓகே ஃபைன். யார்கிட்டயாவது ஃபோனை வாங்கி ஒரு 100க்கு ஃபோன் பண்ணி ஸ்பாட்ல இருக்கவங்கள பிடிச்சி கொடுத்துருக்கலாம்ல.
ம்
இதுவும் பண்ணல. மூணாவது விஷயம், சரி ஓகே வீட்டுக்கு போங்க, வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் எடுத்து வச்சுட்டாங்கன்னு சொல்றீங்க. அந்த 16th வீடியோல என்ன சொல்லியிருப்பாரு? என்னோட ஃபோன் வந்து தொலைஞ்சு போச்சு, நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன்னு சொன்னாரா?
எஸ்.
ஓகே, கம்ப்ளைண்ட் கொடுத்த காப்பி எங்க? வீட்டுக்கு போயிட்டு சைபர் கிரைம் போர்ட்டலில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாமா?
கொடுத்துருக்கலாம்.
என் அக்கௌண்ட் ரெக்கவரி வேணும், என் ஃபோன் இந்த மாதிரி ஹேக் பண்ணிட்டாங்கன்னு கொடுத்துருக்கலாமா?
யா. ம் ம்
கொடுக்கல. அடுத்தது தாண்டி நீங்கள் எதுவுமே பண்ண வேணாங்க, உங்களுக்கு அப்போ உடம்பு முடியல, ஸ்டில் எனக்கு தலையில அடிச்சது வலிக்குது, என் வயிற்றுல அடிச்சிட்டாங்க, எங்கே அடிச்சிட்டாங்கன்னு சொல்றீங்கல்ல, ஓகே அப்போ நீங்கள் என்ன பண்ணிருக்கலாம்?
ம் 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 ம்.
வீட்லயே உட்காந்துட்டு நீங்கள் 100 கால் பண்ணிருக்கணும், பண்ணல. சரி, இது எல்லாத்தையும் விட்டுருங்க. அடி வாங்கினவங்க, உடம்புல வலி இருக்கவங்க எங்கே ஃபர்ஸ்ட் போகணும்?
ஹாஸ்பிட்டல்.
ஏன் போல? அப்போ நீங்கள் Hospital போயிருந்தாலே என்ன அங்கே அடிச்சிட்டாங்கன்னு நீங்கள் சொல்லும் போது இமீடியட்டாக அவங்க போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்களா?
Okay. Yes.
அங்கே ஏஆர் போடப்பட்டிருக்குமா? இந்த குரூப்பை டார்கெட் பண்ணிருக்கலாமா?
Okay.
ஏன் இதெல்லாம் விஷ்ணு பண்ணல?
ஆக்சுவலி அந்த ஃபோன்ல சேட் பார்த்ததுனால தானே அடிச்சாங்க. அந்த விக்டிம் அடிச்சது வந்து அந்த சேட்னால தான்.
இந்த விஷயமும் கேட்கும்போது நான் உங்ககிட்ட கேட்ட ரெண்டு விஷயம் தான். ஃபர்ஸ்ட் ஒன்று வந்துட்டு you need to be very transparent.
ம். S.
என்ன நடந்ததுன்றதை சொன்னால் தான் நம்ம அதில் ஒர்க் பண்ண முடியும். ஓகே, ரெண்டாவது என்னன்னா உங்ககிட்ட என்னென்ன எவிடன்சஸ் இருக்கு, இதுதான் நான் கேட்ட முதல் கேள்வி.
ம்
அதுக்கப்புறம் எஸ் லைக் அப்புறம் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சோம். ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இங்கே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு விஷயம் அவர் சொன்னார் இல்லையா, என்னையும் அந்த பொண்ணையும் தனியாக ரூம்ல விட்டு போயிட்டாங்க. இங்கே யாருமே அந்த மாதிரி கேவலமான வேலையை பார்க்க மாட்டாங்க.
ம் ம்.
சரி, அப்படியே விட்டு போயிருந்தாலும் இதே நம்ம ஒரு பொண்ணு இந்த மாதிரி வெளில வந்து சொல்லியிருந்தா அந்த பொண்ணு 1008 கேள்வி கேட்டிருப்போமா மாட்டோமா?
ஜென்ரலா கேட்பாங்க.
கேட்டிருப்போம். Because that is society, that is society, that is society stigma, social stigma.
General opinion. Yes. Yeah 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 yeah
அதுதான் என்ன கேட்டிருப்பாங்க, ஒரு பொண்ணுனா வந்து கற்பு இருக்கணும், அவ உத்தமி, அவ பத்தினியா இருக்கணும். அந்த இடத்துல ஒரு பையன் உள்ள இருந்தா உனக்கு எங்க போச்சு அறிவு, நீ வெளில வந்திருக்கணும் ரூமை விட்டுன்னு கேட்கிறோம்ல. அதையும் ஏன் விஷ்ணு பத்தி யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்க? சரி, அதை தாண்டி அவர் அவ்வளோ டிக்னிஃபைட்ல, உங்களுக்கு கல்யாணம் ஆயிட்டு குழந்தை இருக்குல்ல, ஒரு பொண்ணே உங்களை அப்ரோச் பண்ணாலும் நீங்க என்ன சொல்லியிருக்கணும்?
yeah.
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க, என் ஒய்ஃபுக்காக மட்டும் தான் நான் இருக்கேன், என் ஒய்ஃப்க்கு நான் துரோகம் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? ஏன் விஷ்ணு அதை பண்ணல? ஏன் ட்ராப் பண்ணி எப்படி நீங்க சொல்லுவீங்க? சி, அவங்க இது வரைக்கும் பிசினஸ் ரீதியான ரிலேஷன்ஷிப் தான், 2-3 வாட்டி தான் அங்கே மீட் பண்ணியிருப்பாங்க.
ம். யா.
ஒன்னு. இன்னொன்று, விஷ்ணு இவங்க கிட்ட 1 லட்ச ரூபா வாங்கிட்டு திரும்ப கடனும் கொடுத்துட்டாரு, அதெல்லாம் ப்ரெஸ் மீட்ல பார்த்துருக்கலாம். ஓகே, 1 கோடி ரூபா கேட்கல.
ம் ம்
விஷ்ணு தான் அந்த வீடியோ அப்லோட் பண்ற முன்னாடி வரைக்கும் விஷ்ணு தான் இங்க காம்பன்சேஷன் பேசினதா சொல்லப்படுது.
ம்
அதை தாண்டி இன்னொரு விஷயம், விஷ்ணுவா தான் அவங்க கேஷுவலாக வருவார், அவராக தான் வருவார், வந்து உட்காருவார். அவராக திரும்ப வந்துட்டு என்ன சொல்வார்னா, எனக்கு இந்த ஸ்கேம் விஷயம் ரொம்ப மென்டல் டார்ச்சராக இருக்குது, எனக்கு சூசைட் பண்ணிக்கலாம் போல இருக்கு, எங்கேயாவது போகலாம் போல இருக்கும் போது சொல்லும் போதெல்லாம் இவங்க ஒரு ஹியூமனிடேரியன் பேஸ்ல
ம். Friend humanity. Yeah yeah yeah.
யோசிச்சிருக்காங்க. அதை தாண்டி தன்னுடைய தங்கச்சிக்கிட்டையும் விஷ்ணு இப்படி பேசியிருக்கான் அப்படின்னு தெரிஞ்ச அப்புறம் வீட்டுக்கு வந்தா அதை கேட்கலான்ற ஒரு விஷயமும் இவங்களுக்குள்ள இருந்திருக்கு.
ம் ம் ம்
அப்புறம் விஷ்ணுவா தான் வந்தார், விஷ்ணுவா தான் வெளில போய் விஷ்ணுவா தான் இவங்க குரூப்ல இருக்க ஒருத்தவங்களை கூட்டு போய் பியாரும் வாங்கிட்டு வந்திருக்காரு.
ம் ம்
வாங்கிட்டு வந்து உட்காந்து ரொம்ப கேஷுவலாக தான் இருந்ததா சொல்லப்படுது அந்த இடத்துல.
ம் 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 ம்
அப்புறம் தான் இவங்க வந்துட்டு விஷ்ணு கிட்ட ஏன் தங்கச்சி இந்த மாதிரி பேசுறேன்னு கொஸ்டின் ரைஸ் பண்ணும்போது அவர் அக்ரஸிவ் ஆகும்போது தான் இவங்க 2 அடி அடிச்சிருக்காங்க.
ம் ம்.
இவங்க யா அந்த டெக்ஸ்ட் நம்மளே அதில் பார்த்துருப்போம்.
ஓகே, ஆக்சுவலி அந்த டெக்ஸ்ட் என்னவா இருந்தது மேம்?
ஸ்க்ரோல் பண்ணும்போது அந்த பொண்ணுக்கிட்ட வந்து அந்த டெக்ஸ்ட் போகும்போது ஹாய் ஹாய்னு அவர் தான் இனிஷியேட் பண்ணியிருக்காரு.
ஓகே.
அப்புறம் வந்து நான் அன்றைக்கே உன்னை பார்த்துட்டு இருந்தேன், உன் லிப்ஸ் நல்லா இருக்கு, லிப் ஷேட் நல்லா இருக்கு அப்படிலாம் சொல்லும் போது அந்த பொண்ணு வந்து அண்ணான்னு சொல்லும் போது சாரிம்மா தங்கச்சின்னு போட்டுட்டு மறுநாள் காண்ட் சி யூஎஸ் தங்கச்சி.
ம். ஓ.
ஓகே, அந்த பொண்ணு அதுக்கப்புறம் தான் பிளாக் பண்ணிட்டு அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி அப்புறம் குரூப் கிட்ட வந்து அப்புறம் இந்த விஷயம் தெரிய வந்தது.
ஓகே.
இன்னொரு நம்ம அந்த இடத்துல பார்த்திருப்போம், அவங்க கிட்டயும் போயிட்டு பேசும்போது are you மேரிடுன்னு கேட்பாரு. அவங்க வந்து ஆமான்னு சொல்லும் போது your husband is so lucky to taste that badass லிப்ஸுங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும்.
ஓ ஓ ஓ
அதுக்கப்புறம் நீங்களும் மேரிட் தானேன்னு கேட்கும்போது ஒய்ஃப் கெட்ஸ் போர்டு, இந்த ஒய்ஃப் கெட்ஸ் போர்டுன்ற விஷயத்த அவர் இன்னைக்கு சொல்லலைங்க, 4 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டார்.
ம். Okay
இன்னொன்று நல்லா புரிஞ்சுக்கணும், இங்க விஷ்ணு வந்து ஆன் அண்ட் ஆஃப் ரெண்டு ஆன் ஸ்கிரீன்ல தள்ள தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறாரு.
okay. Yes.
அந்த மாதிரி உழைங்க, அந்த மாதிரி முன்னேறுங்க, பொறாமப்படாதீங்கன்றாருல. ஆஃப் ஸ்கிரீன்ல எல்லார்ட்டையும் போயிட்டு அந்த இடத்துல நானே குழந்தைங்களுக்காக வாழ்ந்துட்டு இருக்கேன், நாங்களே லிவ்இன்ல இருக்கோம்.
Oh
ஓகே, இன்னொருத்தவங்க போயிட்டு ashmitha கிட்ட இதை கம்ப்ளைண்ட் பண்ணும்போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ashmitha கிட்ட தானே சொன்ன போய் அவகிட்டே பணம் வாங்கிக்கோ, இது எங்கிட்ட எதுக்கு கேட்குறேன். ஏன்னா விஷ்ணு நிறைய இடத்துல ஆஃப் ஆனதே ashmitha பேர் சொன்னதுக்கு அப்புறம் தான் ஆஃப் ஆயிருக்காரு.
okay
ஓகே, காண்டம் விஷயமும் நான் ரிலேட் பண்றேன்.
okay. Yeah yeah yeah.
ஏன் அப்படின்னா இங்க ஒரு காண்டம் பாக்கெட்ல வச்சிருந்தாரு, அவர் தான் வச்சிருந்தாருன்றத விஷயம். அதுவுமே நம்ம கிட்ட சில பாதிக்கப்பட்ட பேர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, மேம் அவர் சில கான்வர்சேஷன்ஸ் போடும் போதே வந்துட்டு என்ன சொல்வாருன்னா, குழந்தை வந்துடும்லாம் பயப்படாத, நான் காண்டம் யூஸ் பண்ணி தான் பண்ணுவேன். ஓகே, பெயின் இல்லாம நான் செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் பண்றேன்.
Oh. ம் ம்
ஓகே, அதெல்லாம் வெளில யாருக்கும் எதுவும் தெரியாது.
ம்.
ஓகே, சில பேர்லாம் வேர்ஜின்னு சொன்னப்ப கூட அதெல்லாம் அப்படி அதெல்லாம் தாண்டி பேசின விஷயங்களும் இருக்கு.
Okay
அதை தாண்டி சில விஜேஸ் கிட்டயா இருக்கட்டும், சில பேர்கிட்டயா இருக்கட்டும், come let's go for a coffee டேட்டுன்னு கேட்ட விஷயமா இருக்கட்டும், சில பேர்கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு வரும்போது அவங்க கிட்ட போயிட்டு என்னன்னா, ஈஸியாக இல்லை எங்கேயாவது ரூம் போடுங்க, நம்ம அங்கே உட்காந்து டிஸ்கஸ் பண்ணலாம் இன்வெஸ்ட்மெண்ட் பத்தி.
okay
This is what is Vishnu when it comes to girls.
okay okay.
ஒன்றுல ரெண்டுல நீங்க தயவு செஞ்சு போய் கமெண்ட்டை பாருங்க. இதுக்குமே நிறைய பேர் கீழே கமெண்ட்ல போட்டிருப்பாங்க, விஷ்ணு அப்படிப்பட்ட மனுஷன் தான், நாங்களுமே அதை நிறைய பேர் அதில் அனுபவிச்சிருக்காங்க, இப்படி எங்கேயுமே அப்ரோச் பண்ணியிருக்காருன்னு.
Yes.
அந்த கேர்ள்ஸ் எல்லாம் ஒன்ஸ் பிளாக் பண்ணிட்டு போகும்போது தான் விஷ்ணு அப்புறம் வேற டர்ன் எடுத்து போயிருக்காரு. ரெண்டாவது, எனக்கு எங்க திரும்ப அந்த ஸ்கேம் கூட ரிலேட் பண்ண தோணுது, மறைக்கிறதுக்காகன்றது இல்லை, ரிலேட் பண்ண தோணுது.
Yeah.
அவர் ஒரு விஷயம் அவரோட கம்ப்ளைண்ட்ல இருக்கட்டும், ஒரு விஷயம் சொன்னார், என்னோட ஜிமெயில் கம்ப்ளீட்டா எல்லாமே டெலிட் ஆயிருக்கு, என்னோட ஐக்ளவுட்ல இருக்க பேக்கப் வரைக்கும் போயிடுச்சுன்னு.
ம் ம்.
ஒன்று, விஷ்ணு கிட்ட நம்ம திரும்ப திரும்ப கேள்வி கேட்கும்போது அவர் ஒன்று சொன்னார், சில பேப்பர்ஸை கையில வச்சுட்டு எல்லாமே என்னோட ஜிமெயில இருக்குன்னாரா?
எஸ் சொன்னாரு. ஒத்துக்கிட்டாருயா.
இருக்குன்னாரா? இப்போ ஜிமெயில் டெலிட் ஆயிடுச்சுங்கிறாரு.
ம்.
இப்போ என்ன அவர் ட்ரை பண்றாரு அந்த இடத்துல?
அவரே ரொம்ப சஃபர் ஆகுறாரு, இது உண்மைன்னு.
See what is like is trying now. இப்படி தானே எங்க பார்க்குறவங்களுக்கே இது காமனாகவே புரியுங்க இந்த விஷயம். அதனால தான் மக்கள் அதை மறைக்கிறதுக்கு இதுவான்னு கேட்டதுக்கான ரீசன் அதனால தான். இன்னொன்று, இது ஸ்கிரிப்டட்லாம் கிடையாதுங்க. இந்த வீடியோ எடுத்தாங்க.
எஸ்.
இன்னொரு விஷயமும் நான் சொல்லிடுறேன், ஏன் நம்ம அவங்க இந்த மீடியாவில் பேசும்போது ashmitha பற்றியும் ஆனந்தி பற்றியும் பேசினாங்க ரீசன் அப்படின்னா, இந்த வீடியோ போனதுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, அன்னைக்கு அவரோட ஃபோன்லேருந்து அவரோட ஃபேஸ் ஐடி யூஸ் பண்ணி தான் ஓப்பன் பண்ணி இந்த வீடியோ அவங்க எடுக்கிறாங்க. Because Vishnu manipulate பண்ணுவாருன்றதுக்காக இதை ரெக்கார்ட் பண்ணுறாங்க.
ம் ம்
ரெக்கார்ட் பண்ணி அந்த இடத்துல ஆயு ரெஜிஸ்டர்ட் ப்ரோக்கர்னு கேட்கும்போது இல்லைங்கிறாரு.
ம்
பட் அவங்க அங்கே ashmitha ப்ரைஸ் பண்ணி தான் பேசியிருப்பாங்க.
ம் ம்.
ஏன்னா சி லிட்ரலி ashmitha as a விமனாக பார்க்கும்போது, yes, independent women, business entrepreneur, இன்னைக்கு இங்கே ஒரு ஸ்டேஜுக்கு வந்து நிற்கிறாங்க. இவ்வளோ விமனை வந்துட்டு அங்க வந்து எடுத்து பண்றாங்கன்னா, இதை பேசும்போது சில பேர் கமெண்ட்ல வந்துருவாங்க, இவங்க ashmitha கிட்ட பணம் வாங்கிட்டாங்க அதனாலதான் இப்படி எல்லாம் பேசுறாங்கன்னு.
எடுத்துருக்கீங்க. இல்ல இல்ல, வெரி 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 ட்ரூ.
கண்டிப்பா கிடையாது.
ஒரு உமனா பார்க்கும்போது it's very very happy to see her.
S, கண்டிப்பா கிடையாதுங்க. ஒரு விஷயம் நல்ல விஷயம் இருக்கனால அங்க நம்ம பாராட்டி தான் ஆகணும் அந்த இடத்துல.
Yeah, கண்டிப்பா. யா.
ஓகேவா? அப்படி இருக்கும் போது இவங்க ஃபேஸ் லாக் வச்சு தான் ஓப்பன் பண்றாங்க, ஐடி எல்லாமே இது பண்றாங்க. அதுக்கப்புறம் அங்க ashmithaக்கு கால் பண்றாங்க விஷ்ணு போன்ல இருந்து.
ஓகே.
ஏன்னா ashmitha நம்பர் இவங்க கிட்ட கிடையாது.
ம்
அவங்க அதுவும் நேற்று சொல்லியிருப்பாங்க, ஏன் உங்க ஒய்ஃபை நீங்க கூப்பிட்டுட்டே வர மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த இடத்துல விஷ்ணு வந்துட்டு அவங்க செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் வேற, இதெல்லாம் செட் ஆகாது அவங்களுக்கு அப்படின்னு சொன்னதும் அந்த இடத்துல சொல்லப்படுது.
ம் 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 ம்
ஓகேவா? ஒண்ணு. அதுக்கப்புறம் அதை தாண்டி உள்ள அதை தாண்டி அவங்க ashmitha அப்புறம் கால் பண்ணியிருக்காங்க. பண்ணும்போது ashmitha என்ன அப்படின்னா, நீங்க விஷ்ணு அங்கேருந்து அனுப்பிச்சிருங்க.
ஓகே, அவங்க சொல்லியிருக்காங்க.
ஆமா, why because Vishnu அங்கேருந்து ஏதாவது ட்ராமா பண்ணி உங்களுக்கு ரொம்ப தொல்லை பண்ணிட்டே இருப்பான், அனுப்பிடுங்க, ஃபோனை மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க, நான் வந்துடுறேன்.
ah. ம் ம் ஓகே
விஷ்ணுவை அரௌண்ட் 12, 12:30க்குலாம் அவங்க விஷ்ணு விட்டாச்சு. விஷ்ணு போயாச்சு அங்கிருந்து, தப்பிச்செல்லாம் போல, அங்க வந்து போயாச்சு, அனுப்பியிருக்காங்க.
ஓகே ஓகே. அனுப்பியிருக்காங்க. ஓகே
அப்புறம் ashmitha வந்து அவங்க வீட்டில் தான் ஒரு 1.5 hours 2 hours கிட்ட ashmitha அவங்க வீட்டில் தான் இருந்திருக்காங்க. இருந்துட்டு நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க.
ஓகே ஓகே
அப்புறம் ஃபோனையும் கம்ப்ளீட் அந்த ஐடி, இது ஓனர்ஷிப் எல்லாமே ashmitha வாங்கிட்டு போயிட்டாங்க.
ஓகே, அது ashmitha கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க.
பண்ணியாச்சு.
ஓகே.
அப்புறம் தான் சண்டே அன்னைக்கு வந்து ashmitha அவங்க ஸ்டுடியோக்கு கூப்பிட்டுட்டு இவங்க எடிட் பண்ண ஒரு விஷயம் எல்லாமே நடந்திருக்கு.
ம் ம் okay
இவங்களும் கூட இருந்திருக்காங்க. இருந்து அவங்க கேட்ட விஷயம் என்னன்னா, ஏன் உங்க ஐடியிலே போடலாமேன்னு கேட்கும்போது, இல்ல இல்ல வேண்டாம், இதெல்லாம் என்னோட வீடு, இது டிவோர்ஸ்க்கு நான் ஸ்ட்ராங் எவிடன்ஸா யூஸ் பண்ணணும், because is doing domestic violence இங்க, அதனால வந்துட்டு நான்
okay okay. Oh yes, domestic violence கூட யூஸ் அவங்க வைஃப் கிட்ட.
இதெல்லாமே வயலன்ஸ்ல தானே உங்களுக்கு வரும்.
Okay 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 okay
okay, இன்னும் சில நிறைய பெண்களோட அந்த விஷயம் எல்லாமே இன்னும் என்னென்ன சஃபரிங்ஸ்ன்றது ashmithaக்கு தான் தெரியும்.
okay. ஆமா. ம் ம்.
ஓகே, அவங்க தான் நம்ம சொல்ல முடியாதுல்ல, உள்ள இருந்து பார்க்கல இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இதெல்லாமே நான் யூஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா இவங்க போலீஸ் கிட்ட தான் போயிருக்கணும். பட் இவங்க நேற்று ப்ரெஸ்லேயே சொல்லியிருப்பாங்க, ஒரு ஹியூமன் எமோஷன்ஸ் பேஸ் வச்சு அவங்க pregnant, எப்போ வேணா டெலிவரி ஆகலாம், டியூ டேட் இருக்கு அப்படிங்கிற ரீசன் வச்சு தான் அவங்க கிட்ட கொடுத்தோன்னே அவங்க சொல்லியிருக்காங்க அங்கே.
Yes, she is pregnant also இல்ல? ஆ. ஓகே ஓகே.
ஓகேவா? அப்படி இருக்கும்போது அதை அப்லோட் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் பார்ட், செகண்ட் பார்ட், இது வேற லெவல் வைரல் ஆச்சு ஆக்சுவலி.
எஸ்.
கொஞ்ச நேரத்துல 1 மில்லியன் போயிடுச்சு இது. ஓகே, அதுக்கப்புறம் பாதிக்கப்பட்ட விக்டிம்ஸ் நம்மள அப்ரோச் பண்ணாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் நம்ம இது கம்ப்ளைண்ட்ஸ் எடுத்துட்டு போய் நம்ம ப்ரொசீடிங்ஸ் எல்லாம் போயிட்டு நேற்று இதோட விஷயம். மீன்வைல் ashmithaவும் பேசியிருந்தாங்க.
ம்.
ashmithaவும் என்ன ப்ராமிஸ் இவங்களுக்கு பண்ணியிருக்காங்க அப்படின்னா, விஷ்ணு எங்கேயாவது உங்க பேரை வெளில கொண்டு வர மாதிரி இருந்ததுன்னா for sure I swear you that I will come for you, I stand for யூன்னு அந்த இடத்துல அவங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க.
ஓகே. ம் ம்
பட் விஷ்ணு முந்தானத்து எல்லாரோட ஐடென்டிட்டி எல்லாமே வெளில கொண்டு வந்துட்டார் இங்க. ஓகே, கொண்டு வர ஏன்னா தப்பு பண்ணது அவரு, பட் எல்லாமே இங்க கொண்டு வந்துட்டாரு.
ம்
இவங்க ஏன் அடிச்சிருக்காங்க, வீடியோ எடுத்து போலீஸ் கிட்ட கொடுக்கல, இங்க பண்ணிருக்காங்க, அது எல்லாமே ஓகே, அது அவங்களுமே அக்செப்ட் பண்ணிட்டாங்க, எதனால பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம், அந்த ஆதங்கம் அது எல்லாமே இருக்கு இந்த இடத்துல.
ம் ம் ம்.
But Ashmitha was not ready to face media. Media இப்போ ஃபேஸ் பண்ண நான் ரெடி கிடையாது, Because எனக்கு ப்ரிப்ரேஷன் டைம் வேணும் அந்த இடத்துல.
ஓகே.
ஒன்று, இன்னொன்று நானே மீடியா முன்னாடி வந்தாலும் அங்கே விஷ்ணுவாலையும் ஆனந்தியாலையும் எனக்கும் என் குழந்தைங்களுக்கும் த்ரெட்டனிங் இருக்கு.
ஓகே, ஏன்னா விஷ்ணு பாட்டுக்கு மீடியா முன்னாடி வந்து நின்று நான் ஃபாரெக்ஸ்ல இருக்க பணம் எல்லாம் ashmitha கிட்ட தான் கொடுத்து வச்சிருக்கேன்னு சொன்னா என் பேரும் போயிடும், என் பிராண்டும் காலி ஆயிடும் அந்த இடத்துல அப்படின்னு.
ம். ம். ம்.
எங்க ashmithaவும் ஏன் பயப்படணும்? நிஜமாவே விஷ்ணுவால உங்களுக்கு த்ரெட்டனிங் இருக்குன்னா போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்.
யா.
அவங்க குழந்தைக்கும் த்ரெட்டனிங் இருக்குன்னா போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். ஒண்ணு. இன்னொன்னு, விஷ்ணு ஜஸ்ட் லைக் that வந்துட்டு இவங்க பேரை யூஸ் பண்ணி இவங்க கிட்ட தான் பணம் இருக்குன்னு சொன்னா இது யார் நம்ப போறா? அகைன் எவிடன்ஸ் வச்சு.
எவிடன்ஸ் வச்சு தான் anyway end of the day.
exactly.
Yeah.
So இதுதான் விஷயம். இவங்க இன்னும் வெளியும் வரல, இதுவும் பண்ணல. அப்ப இவங்க இந்த இடத்துல கம்ப்ளீட்டா தப்பு பண்ண மாதிரி ப்ரொஜெக்ட் ஆகுது இல்லையா? ஸோ அதனாலதான் அவங்க தங்கச்சியை சேஃப்கார்ட் பண்றதுக்காகவும் இன்னும் அவங்க அந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி இன்னும் நிறைய தங்கச்சிகள் இந்த மாதிரி இருக்காங்க, நிறைய சிஸ்டர்ஸ் இந்த மாதிரி இருக்காங்க, அவங்க யாருமே இதுல பாதிக்கப்படக்கூடாது, பாதிக்கப்பட்டா வெளில வாங்க, தாராளமா அவங்களுக்கான ப்ரொடெக்ஷன் கொடுக்கறதுக்கு தான் இங்க போலீஸும் கோர்ட்டும் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த.